திருவிழா திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எங்கள் ஊர் திருவிழாவை முடிச்சிட்டோம். எங்கள் ஊர் திருவிழாவில் மெயினே செடியில் சுற்றுறது தான் அப்படின்னு காலையில் 6 மணி வந்து ஸ்ரீ பாப்பாவை செடியில் வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மணி 8 ஆயிடுச்சு. ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. க்யூலெல்லாம் நின்று வரவே முடியாது. மக்கள் வந்து அலமோதுவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 6000 குழந்தை சுற்றுவாங்க. இதில் வந்து நம்ம எப்படி க்யூவில் நிற்கிறது ஸ்ரீ பாப்பா வச்சுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் தம்பி கூப்பிட்டு வந்து இடையில வாங்கி வச்சுட்டான். இது தப்பு தான், இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியல ஸ்ரீ பாப்பா வச்சுக்கிட்டுன்னு. கரெக்டாக ஒரு நைட்டு ஒரு 8 மணி போல் ஸ்ரீ பாப்பா செடியில் வச்சு வாங்கிட்டோம். அவ்வளோ சமத்தாக உட்காந்துருந்தாங்க. இந்த செடியில் ஏன் வைக்கிறாங்கன்னா குழந்தைங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்கன்றது ஒரு ஐதீகம். அதனால் எங்கெங்கே இருந்தோ வந்து இந்த செடியில் வைப்பாங்க. ஒரு 6000 குழந்தைய வந்து செடியில் சுற்றுவாங்க. அப்படியே கோயிலில் வந்து சாமியையும் பார்த்துட்டு அப்படியே சுற்றி வந்தோம். காவடிக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. திருவிழா கடைக்கெல்லாம் போனால் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரொம்பவே உடம்பு டயர்டாக ஆகிடுச்சு. ஸ்ரீ பாப்பா வந்து ராட்டினத்தில் மட்டும் சுற்றி பார்க்கணுன்னு என் தங்கச்சி ஆசைப்பட்டா. சரின்னு உட்கார வச்சோம். பிள்ளை அமைதியாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு 4 ரவுண்டுக்கு மேலே 5வது ரவுண்டுக்கெல்லாம் அம்மா அப்படின்னு அழுவ ஆரம்பிச்சிட்டா. சரின்னு அப்படியே தூக்கிட்டு வந்து தேரில் போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோதான், திருவிழா முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.